வணக்கம். கிண்டி சுவாமிநாதன். திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது நம்முடைய நாயன்மார்களை பற்றிய கதை. இது நம்முடைய நாயன்மார்கள் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, 63 நாயன்மார்களும் தமிழகத்தில் பிறந்து தமிழகத்திலேயே முக்தியடைந்த சிவ தொண்டர்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்லுவார்கள். தெய்வம் உங்களுக்காக ஆடுவதற்கு நிறைய வாய்ப்புகளை வழங்குகிறார். ரொம்ப ஆடிட்டோம்னா அடக்கிடுவார். இதுதான் அவருடைய குணம். அரசன் உன்னை நேராக பார்த்து நீதிபதி மூலமாக தண்டனை வழங்குகிறான். நீதி அரசர்கள் அதற்குண்டான தண்டனையை வழங்குகிறார்கள் அந்த காலத்தில். நான் இந்த காலத்தை பற்றி பேசவில்லை. நீதி அரசர்களாக வாழ்ந்தார்கள். அவர்கள் நல்ல விதமாக தீர்ப்புகளை வழங்கினார்கள். அந்த தங்களுடைய நேர்மையான வார்த்தைக்கு அவர்கள் நின்றார்கள். தவறு செய்துவிட்டால் ஆண்டவன் தண்டனை கொடுப்பான், அதற்கு பயந்தார்கள். அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளித்து அமர சொல்லுங்கள், அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து வாருங்கள் என்று கூறுகிறார். அங்கே சென்றவர்களிடத்திலே அவர் கேட்கிறார், உங்களுக்கு உணவளித்து என்ன தேவை என்று தெரிந்து வர சொல்லியிருக்கிறார்கள். இல்லை, நாங்கள் நேரடியாக முதலமைச்சரை சந்திக்க வேண்டும். அமைச்சரை சந்தித்து அவரிடத்திலே எங்களுடைய குறைகளை கூறிய பிறகுதான் நாங்கள் உணவு அருந்துவோம் என்று கூறிவிட்டார்கள். சேக்கிழார் பெருமானிடத்திலே சென்று கூறுகிறார், உடனே அவர்களை சந்திப்பதற்கு வர சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இது அந்த காலம் இந்த காலம் அல்ல. அந்த சேக்கிழார் பெருமான் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். சேக்கிழார் பெருமான் வந்து அமருகிறார். மரியாதை நிமித்தமாக வணக்கங்கள் தெரிவிக்கப்படுகிறது. அப்பொழுது சேக்கிழார் பெருமான், என்ன விஷயமாக என்னை காண்பதற்கு வந்திருக்கிறீர்கள்? உங்களுடைய அரசர், நம்முடைய அரசர் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்.
இந்த தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய அரசரை நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். தவறிவிட்டீர்கள். உங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியுமா என்பதும் எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்றார். இதற்கு முன்பாக இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும். என்னன்னா, இந்த 15 பேர் வந்து உட்கார்றாங்க. சேக்கிழார் பெருமானும் வந்து உட்காருகிறார். அப்படி உட்கார்ந்த உடனே ஒருவருக்கொருவர் இந்த 15 பேரில் பார்த்து கொள்ளுகின்றனர், யார் இந்த விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று. அதில் வயது முதிர்ந்த ஒருவர் எழுந்திருத்து இதை பேச ஆரம்பிக்கிறார். ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வயதுக்கு மரியாதை கொடுத்தார்கள். அனுபவம் என்கின்ற ஒரு பெரிய சொத்து அவரிடத்திலே இருக்கிறது. அந்த அனுபவத்தின் மூலமாக நாம் நிறைய நன்மைகள் அடையலாம் என்று அந்த காலத்தில் நம்முடைய தமிழர்கள் வம்சாவழியாக சில வேலைகளை செய்து வந்தார்கள். அதே இன்றைய தினமாக இருந்தால் என்ன கூறுவார்கள் என்றால், அந்த வயது முதிர்ந்தவரை எப்படி அழைப்பார்கள் என்றால், பெருசு கொஞ்ச நேரம் உட்காரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அனுபவம் என்பது மிக முக்கியமானது. இந்த பெரிய புராணம் எடுக்கிற பொழுதே நிறைய விஷயங்கள் அது படிக்க படிக்க அமுதம் மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கு. கேட்க கேட்க காதுக்கு இனிமையாக இருக்கிறது. சிவனை பற்றி படிக்க படிக்க அமுதமாகவே கிடைக்கிறது, அமுத சுரபியாகவே இருக்கிறது. ஒரு வயது முதிர்ந்தவருக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை அந்த காலத்தில் இருந்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் அறிந்திருந்தார்கள். அந்த முதியவர் கூறுகின்ற பொழுது இந்த சேக்கிழார் பெருமானுக்கு பேரதிர்ச்சி. நான் என்னுடைய முதலமைச்சர் பதவியில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை தவற விட்டு விட்டேனா? இப்ப இருக்கிறவங்களா இருந்தா எப்படி கேட்பாங்க? எல்லாம் எனக்கு தெரியும், நான் எங்களுடைய ஆட்சியை பார்த்து கொள்ளுகிறேன் என்று கூறிவிடுவார்கள். எங்கள் ஆட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் என்று கூறுவார்கள். ஆனால் சேக்கிழார் பெருமான் மிகவும் அமைதியாக இருந்த அந்த இடத்திலே, இந்த தவறை எனக்கு சுட்டி காட்டியமைக்கு நன்றி, ஆனால் இந்த தவறு எங்கு நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்று தெளிவாக கூறுங்கள். ஆதாரத்தோடு நீங்கள் தெரிவித்தால் கண்டிப்பாக இதை அரசரிடம் எடுத்து சென்று அவர் செய்கின்ற தவறை உணர்த்தி அவருக்கு நல்வழி பாதையை காட்டுவேன் அப்படின்னு சொல்றார்.
அமைச்சருக்கு கடமை என்ன? அரசரை நல்வழி பாதையில் அழைத்து செல்ல வேண்டும், மக்களுக்கு நல்வழியை காண்பிக்க வேண்டும், மக்களை தினந்தோறும் சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அரசரிடத்திலே தெரிவிக்க வேண்டும். அதற்காகத்தான் அரசாங்க அதிகாரிகளை அரசர் நியமித்து அவருடைய நேரடி பார்வையில் அரசாட்சி புரிந்து வருகிறார். அந்த வயோதிகர் சொல்லுகின்ற பொழுது, உங்களுடைய அரசர் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த புத்தகம் என்பது காம களியாட்டங்களை பற்றிய செய்திகளை தெரிவிக்கிறது. அப்படி ஒன்றும் பெரிய புஸ்தகம் கிடையாது, அது இப்ப இருக்கிற மாதிரியான புஸ்தகம் கிடையாது. ஒரு சில வரிகள் அதில் இருக்கிறது. அதற்கே அவர்கள், இந்த புஸ்தகம் உங்களுடைய அரசர், நம்முடைய அரசர் படிக்கிறார், இதனால் அதிகாரிகளும் படிக்கிறார்கள், இதனால் ஊர் மக்களும் படிக்கிறார்கள், இந்த எண்ணங்களில் இவர்கள் சென்றார்களேயானால் பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை வந்துவிடும். அது வந்தால் இந்த நாடு சுபிட்சத்தை இழந்துவிடும். சுபிட்சத்தை நாடு இழுக்கின்ற பொழுது எதிருடைய நாடு அரசர்கள் இங்கு படையெடுப்பார்கள். அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் தங்களிடத்திலே வந்து இதை நாங்கள் தெரிவிக்கிறோம். நீங்கள் அரசரிடத்திலே சென்று அதற்குண்டான உரிய நடவடிக்கைகளை எடுத்து அரசரை நல்வழிப்படுத்த வேண்டும். இந்த பெரிய புராணத்தை பற்றி தொடர்ந்து நாம் பேசலாம். தொடர்ந்து தினந்தோறும் இந்த பெரிய புராண கதைகளை பற்றி நாளையும் தொடர்ந்து பேசுவோம்.